கோபி கமான் கம்ாரி மைசன் ஃபுல் எவ்வளோ முடிக்காத காயம் ஆறிடுச்சு

அந்த நிகழ்ச்சி என் மனசுல காயமா இன்னும் இருக்கு இதை பத்தி நீங்க அடிக்கடி நான் செய்த குற்றத்துக்கு அவன் சுமந்துக்கிட்டான் குற்றவாளி நடக்கிற இருக்கிறான் அது நீங்க தெரிஞ்சு செய்த தலைவராஜி அப்படி நினைச்சு தான் நான் சாகுறதுக்குள்ள ஒரு நாள் அவனை சந்திச்சே ஆகும் அதனாலதான் அவன் வயசுல யாரை பார்த்தாலும் தோலை தொட்டு பாக்குறேன் அந்த தழும்பு தட்டுப்படாதாங்க

அவன் கம்ப்யூட்டரே கம்ப்யூட்டரையும் இருட்டில் கூட அவனுக்கு கண்ணு தெரியும் எறும்புற சத்தம் கூட கேக்கும் பயங்கரமான புத்திசாலி ஆனா பக்கா கிரிமினல் தண்டனை முடிஞ்சு அவன் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிறான் அவனை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காகத்தான் சிஐடி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற உங்களை எல்லாம் இங்க மிஸ்டர் சேகர் அவனை நிழல் மாதிரி ஃபாலோ பண்ணுங்க

போலீஸ் ஆபீசர் எனக்கு தெரியும் மீட்டர் நான் சொன்னேன் சொல்லி கேளுங்க கொடுப்பா கருங்க கொடுப்பேன் கொடுக்க மாட்டேன் மாட்டேன் மாட்டீங்களா புதுவாடா நம்ம பத்தி உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் பரவாயில்ல இதுக்கு ரிவால்வர் ஒரிஜினல் தான் இந்த திகரை அமுத்துனா, உயிர் அம்போன்னு மேலே போயிடும் வேட்டு குடுக்கலன்னா வேட்டு கிளம்பும் எப்படி வசதி விளையாடுற குட் ஈவினிங் என்ன ஆனா அந்த சைடி ஆ கை கொடுத்தாச்சு திட்டத்தை சொல்லட்டுமா போதா வழியா வந்துருக்கியா அதுக்குள்ள திட்டமா அதுக்குள்ள கோழி ஆயிடுச்சு கோலையா, நானா. இவ்வளவு நாள் உள்ளே இருந்தே வெறுத்து போச்சு விஷயத்த சொல்லுங்க இதுதான் ராஜா பேங்க் இருக்கிற இடத்துல பிளான் இந்த பேங்க் நாம கொள்ளை அடிச்சிட்டோம்னா நாம எல்லாருமே ராஜாக்கள் தான் இது உள்ள போறதுக்கு ஒரே வழி இந்த பாதாள சாக்கடை தான் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அங்க காவல் இருப்பாங்க அவங்க கண்ணில் மண்ணத்து வரதுல தான் அவங்க சாமர்த்தியம் இருக்கு நாளைக்கு பேங்க் விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கே இந்த காரியத்தை நாம முடிச்சாலும் dan info Baila Dewan <imitation> guys हम्म यारि अन क ஏய் பணத்தை கொடுற என்னடா பல்லாண்டு நல்லா இருக்கா நல்லா இருக்க நல்லா இருக்க இந்த மாதிரி இருக்கு எங்க தங்க இருக்க சந்தப்பேட்டையில் வசதியான இடம் தான் ஆஹ் ராத்திரி சரி நான் செய்யறேன் அப்பா பணம் ஒண்ணு நீ குடுக்கற பணத்துக்காக நான் இதை ஒத்துக்கல ஹம் பாத்து பார்த்து ஒரு வகையில அதுவும் உண்மைதான் ஒரு வகையிலன்னா காலையில உன்ன பாத்துதான்